ஆற்றல் பாலா அப்படிங்கிறவர் அறிவியலை, கணிதத்தை வித்தியாசமான முறையில் கற்றுக் கொடுப்பார்.
Nine double nine triple nine four nine five nine six nine அதில் நைன் சீரீஸ் சொல்லுவாங்க.
ஒரு காந்தத்தை எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு சைடு NORTH POLE, இன்னொரு சைடு SOUTH POLE அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.
இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி இதையும் உள்ளே தள்ளி விட்டு இந்த மடிப்பை கரெக்டாக உள்ளே சிக்க வேணும்னா மடிப்பு கரெக்டாக மடிச்சுக்கோங்க.
நெகட்டிவ் சார்ஜ் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது அப்படின்னு பேசணுமோ, அதாவது அட்ராக்ஷன் ரிப்பல்ஷன் இருக்குன்னு பேசணுமோ.
கணிதம், அறிவியல் மற்றும் ஞாபகத்திறன். அன்பு நண்பர்களே, உங்களது குழந்தைகளுக்கு ஓவியம், காகித மடிப்புக்கலை, கணிதம், அறிவியல் மற்றும் ஞாபகத்திறன் இதையெல்லாம் விருப்பத்தொகை வகுப்பாக ஒரு மாத கோர்ஸாக தினமும் ஒரு மணி நேரம் ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுப்பதற்கு நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். அதாவதுங்க, creative children one month course, creative children ஒரு மாத வகுப்பு ஆகஸ்ட் நாலாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் சமீம் அப்படிங்கிறவங்க, ஈரோட்டில் இருக்கிற சமீம் அப்படிங்கிறவங்க உங்கள் குழந்தைகளுக்கு கிரியேட்டிவ் ஆர்ட் drawing னு ஓவியம் கற்றுக் கொடுப்பார்கள் ஆன்லைன் மூலமாக. ஆற்றல் பாலா அப்படிங்கிறவர் அறிவியலை, கணிதத்தை வித்தியாசமான முறையில் கற்றுக் கொடுப்பார். திரு விஜய் அப்படிங்கிறவர் மெமரி, ஞாபகத்திறன் மற்றும் கணிதம், ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக் கொடுப்பார். தாமரை செல்வன் ஐயா அவர்கள் காகித மடிப்புகளை origami கற்றுக் கொடுப்பாங்க. இப்படி நான்கு நண்பர்கள் நான்கு விஷயங்களை உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
ஓகே ஜீனியஸ், இப்போ நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ ஒரு மிராக்கிள் பார்க்க போகிறோம், ஒரு அதிசயம் நான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதை பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட போகிறீங்க பாருங்கள். என்ன விஜய் சார் உலகமாக ஈஸியாக இருக்குது, இதை பார்த்து ஆழ்ந்த கணிதே வந்துடும் உங்களுக்கு. இது இப்படி ஈஸியாக போட முடியுமா சொல்லிட்டு நல்லா கவனிங்க. இப்போ nine table, nine series table, nine series என்னென்னா nine double nine triple nine four nine five nine six nine, அதில் நைன் சீரீஸ் சொல்லுவாங்க. இப்போ இது ஒன்று வச்சு நம்ம எல்லாமே அப்ளை பண்ண போகிறோம். ரெடி? நைன் டேபிள் சொல்லுங்கள். ஜீரோ டு நைன், ஜீரோலேருந்து நைன் வரைக்கும் எழுதிக்கணும். கீழேருந்து மேலே.
கீழேருந்து மேலே எழுதிக்கணும். அவ்வளோதான் ஜீனியஸ், போட்டாச்சு. நல்லா கவனிங்க, இந்த ஒன்று வச்சு எல்லாமே போட போகிறோம் ஜீனியஸ். பாருங்கள், நல்லா கவனிங்க. நைன்டி நைன்ங்கிறது டூ நைன்ஸ், டூ நைன்ஸ். அதனால் நீங்கள் ஒரு நைனுக்கு மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதும். ஒன் நைனுக்கு மட்டும் சொல்லுங்கள். Zero one two three four nine table. கொஞ்சம் கேப் விட்டு எழுதணும் ஜீனியஸ், இடையில மட்டும் கொஞ்சம் கேப் விட்டு எழுதணும். ரெண்டு நம்பருக்கு நடுவில் ஒரே ஒரு நம்பர் ஒரு எழுதுறதுக்கு கேப் விட்டுருணும். இப்போ எல்லாம் எவ்வளோ சந்தோஷப்பட போகிறீங்க பாருங்கள். நைன்டி நைன் டேபிள் கேட்டாங்கன்னா நைன் டேபிளுக்கு மட்டும் நீங்கள் எழுதிட்டீங்களா? Zero two nine zero two nine. இப்போ நல்லா கவனிங்க, இன்டூ பண்ணாத நைன் சிங்கிள் நைன், அந்த சிங்கிள் நைனை சென்டரில் போட்ட ஆன்சர் ஜீனியஸ். சிங்கிள் நைனை சென்டரில் போட்ட ஆன்சர். பாருங்கள், உலகமாக ஈஸியாக இருக்குது பாருங்கள். சாமி, இதை விட ஈஸியாக இருக்கவே இருக்காது. One ninety nine sir ninety nine, two ninety nine sir one ninety eight, three ninety nine sir two ninety seven, four ninety nine sir three ninety six, ten ninety nine sir nine ninety.
சதுரமான ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். முதல்ல எடுத்துக்கிட்டு இந்த முக்கோணமும் அந்த முக்கோணமும் மடிக்கணும். ரெண்டு முக்கோணங்கள் மடிக்கும்போது ஒரு பெருக்கல் குறி கிடைக்கும். ஒரு பெருக்கல் குறி கிடைக்குதா? அடுத்து சதுரமாக மடிக்கும்போது, இந்த செவ்வகமாக மடிக்கும்போது நமக்கு ஒரு கூட்டல் குறி கிடைக்கும். இந்த பக்கமும் அந்த பக்கமும், இந்த பக்கம் அதே மாதிரி, இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு மாதிரி. இப்போ நமக்கு கூட்டல் குறியும் கிடைச்சிருச்சு, பெருக்கல் குறியும் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த முக்கோணத்தை முக்கோணமாக வச்சுக்கிட்டு இந்த இடத்துல கையை வச்சுக்கிட்டு இதை இப்படி உள்ளே தள்ளுறோம். உள்ளே தள்ளுனா அழகாக அது உள்ளே போய் மடிச்சுக்கும், மடிப்பில் சிக்கிக்கும். நாம் நல்லா நீ விட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி இதையும் உள்ளே தள்ளி விட்டு இந்த மடிப்பை கரெக்டாக உள்ளே சிக்க வேணும்னா மடிப்பு கரெக்டாக மடிச்சுக்கணும். இது மாதிரி நம்ம மடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஒரு ராக்கெட் மடி மாதிரி நடு மையத்துக்கு வர மாதிரி மடிக்கிறோம். ம் இந்த பக்கம் அதே மாதிரி. இப்போ அந்த பக்கம் அதே மாதிரி, இந்த பக்கம் செய்யுங்க, இந்த பக்கம் அதே மாதிரி செய்யுங்க. செஞ்சிட்டீங்களா? பாருங்க, நான் செஞ்சிருக்கிற மாதிரியே செய்யணும்.
நம்ம வந்து ஏரோப்ளேன்லாம் பார்த்துருப்போம். ஏரோப்ளேனை முன்னால் இருந்து பார்க்குறோம் அப்படின்னா இங்கே ஒரு காத்தாடி இருக்கும், இங்கே ஒரு காத்தாடி இருக்கும். ஏன் வந்து ஒரே ஒரு காத்தாடி அவங்க வைக்கலை? ஓகே, பிரச்சனை என்னன்னா இப்போ இந்த காத்தாடி இந்த பக்கம் சுற்றுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு காத்தாடி இருந்து ஒரு சைடு சுற்றுச்சுன்னா இந்த பம்பரம் என்ன பண்ணுச்சோ அதே மாதிரி ஒரு சைடு தள்ளிட்டு போக முயற்சி பண்ணும். அதனால என்ன பண்ணுறாங்க, ஆப்போசிட் சைடில் ரெண்டு ஃபேனை வச்சு இந்த ஃபேன் இந்த பக்கம் சுற்றி இந்த ஃபேன் இந்த பக்கம் சுற்றுச்சுன்னா அது ரெண்டும் வந்து கேன்சல் ஆகிடும். ஓகே, ஸோ இதை வச்சு தான் வந்து ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிற ஒன்று ஏரோப்ளேனில் கொண்டு வராங்க. ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம இந்த அணுவுக்கு அப்ளிகேஷன் போவோம். இதே கான்செப்டை, ஸோ இது இந்த பக்கம் சுற்றுச்சுன்னா இன்னொரு எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னா இது இந்த சைடு போயிட்டு இருக்கிறப்ப இது ஆப்போசிட்டில் சுற்றிக்கும். இது இப்படி சுற்றுதுன்னா இது இப்படி சுற்றுச்சுன்னா அந்த பேலன்சிங் ஆகிடும்னு சொல்லிட்டு நம்ம வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லேருந்து இல்லை ஃபிசிக்ஸ்லேருந்து இந்த மாதிரி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இதிலிருந்து வர்றது இப்போ காந்தத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டான்னா, ஒரு காந்தத்தை எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு சைடு NORTH POLE, இன்னொரு சைடு SOUTH POLE அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரி, எப்படி ஒரு சைடு நார்த் ஆச்சு இன்னொன்று சவுத் ஆச்சு அப்படின்னா, இந்த மேக்னெட்டை பிரித்து பார்த்து இதுக்குள்ள இருக்கிற எலக்ட்ரான் எல்லாம் பார்த்தோன்னா எல்லாமே ஒரே சைடில் சுற்றிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நெட்டாக, அதாவது ரெண்டு மூணு அஞ்சு பத்து ஐம்பது எலக்ட்ரான் அந்த மாதிரி இருக்கும். எல்லா எலக்ட்ரானும் ஒரே சைடில் சுற்றிட்டு இருந்தா இது வந்து ஒரு சைடு நார்த்துங்கிறோம், இன்னொரு சைடு சவுத்துங்கிறோம். இப்போ அடுத்த கேள்வி கேட்கலாம், நான் இந்த உடைச்சா இந்த மேக்னெட்டை ரெண்டாக பிரித்தா இது எதாகும், என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா இது அதே தான், இதெல்லாம் ஒரே சைடு சுற்றிட்டு இருக்கு. அதனால இது நார்த்து, இது சவுத்து. இங்கேயும் அதே தான், அதனால இது நார்த்து, இது சவுத்து. ஸோ மின்சாரத்தில் எப்படி வந்து ஒரு நெகட்டிவ் சார்ஜ் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது அப்படின்னு பேசணுமோ, அதாவது அட்ராக்ஷன் ரிப்பல்ஷன் இருக்குன்னு பேசணுமோ, அதே மாதிரி காந்தத்திலையும் வெறும் இந்த சுழற்சியை வச்சு நார்த்தும் சவுத்தும் அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூலை வச்சிடறோம். அதனால தான் நீங்கள் அந்த காந்தத்தை இப்படி ஆட் பண்ணிகிட்டே போகலாம்.
கிரியேட்டிவ் சில்ட்ரன் ஒரு மாத வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஆகஸ்ட் மாதம் நான்கு முதல் இருபத்தி ஒன்பது வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் கிரியேட்டிவ் சில்ட்ரன் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணணும். விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். அப்படி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். சரியாக நீங்கள் அந்த நேரத்தில் குழந்தைகளை உட்கார வச்சு இந்த ஒரு மாதத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு ஓவியம், காகித மடிப்பு கலை, அறிவியல், கணிதம் மற்றும் ஞாபகத்திறனை நீங்கள் வளர்த்திக் கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.